ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், 15 ஆண்டுகள் பழமையான ஓல்டு Scorpio-வை நம்ம வாங்கலாமா? இன்று வரைக்கும் சாலைகளில் வந்து மாசா ஓடிட்டு இருக்க ஒரே கார்னா அது மகேந்திராவோட ஓல்டு Scorpio மட்டும்தான். இந்த கார்களை இன்னைக்கு தேதியில் நம்ம வாங்கினா இதனால நமக்கு ப்ராஃபிட்டா லாஸா, இந்த காரோட பாசிட்டிவ் என்ன, நெகட்டிவ் என்ன, இந்த கார் யாருக்கு செட் ஆகும் யாருக்கு செட் ஆகாது, இந்த காரை வாங்க போறீங்கன்னா என்னென்னலாம் செக் செய்து வாங்கணும், ஒரு ஓனரா இந்த கார் வந்து எனக்கு எப்படி இருந்துச்சுன்றதையும் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதாவது இந்த காரோட பாசிட்டிவ் சைடை பார்த்துட்டு வந்துடலாம். இந்த காரோட பில்டு குவாலிட்டியை பற்றி சொல்லி ஆகணும். அன்றைய காலகட்டத்தில் இந்த காரோட பில்டு குவாலிட்டி ஸ்ட்ராங்காக இருக்கும். அடுத்தது இந்த காரோட ரோட் பிரசன்ஸ். இன்ற வரைக்கும் இந்த கார்களில் நீங்கள் பயணிக்கும் போது உங்களை எல்லாருமே தனியாக திரும்பி பார்ப்பாங்க. தேர்டு வந்து இதோட பிரைஸ் லிஸ்ட். இன்ற வரைக்கும் யூஸ்டு மார்க்கெட்டில், அதாவது இவ்வளோ பெரிய கார் வந்து இவ்வளோ விலைக்கு கம்மியாக கிடைக்குதான்னு மக்கள்லாம் நாடி தேடி இந்த Scorpio வாங்க துடிப்பாங்க. அடுத்தது இந்த காரோட இன்ஜின், அதாவது பார்த்தீங்கன்னா எம்ஹாக்கு 2.2ல அன்னைக்கு கொடுத்துருந்தாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா 2.5ல வந்து TDI, அதாவது இந்த மாதிரி இன்ஜின் பர்ஃபார்மன்ஸ் இந்த காருக்கு இன்னும் மெழுகேற்றுச்சு. அடுத்தது இந்த காரோட ஸ்பேர் பார்ட்ஸ் இந்த வரைக்கும் மார்க்கெட்ல அவைலபிலிட்டியா இருக்கு. அடுத்தது இந்த கார்கள் வந்து கரடுமுரடான சாலைகள் ஆகட்டும் சரி, ஹைவேஸ் பர்ஃபார்மன்ஸுக்கும் பெஸ்ட்டாகவே இருக்கும். இதோட அட்வான்டேஜஸை பார்த்துட்டோம். இப்போ டிஸ்அட்வான்டேஜஸை பார்த்துருவோம். அன்றைய காலகட்டத்தில் இந்த கார் வந்து பில்டு குவாலிட்டியில் நல்லா இருந்தாலும் சரி, இன்னைக்கு வந்து ரஸ்ட் இஷ்யூ தான் அதிகமாக இருக்கு. செகண்ட், இந்த காரோட சஸ்பென்ஷன் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ரொம்பவே வீக்காக இருக்கும். அதுக்கப்புறம் ஸ்டேரிங் கண்ட்ரோலும் பெரிய அளவில் இருக்காது. தேர்டு பார்த்தீங்கன்னா இந்த கார் வந்து என்னதான் ஸ்பேர் பார்ட்ஸ் வந்து மார்க்கெட்டில் அவைலபிலிட்டியாக இருந்தாலும் ஸ்பேர் பார்ட்ஸோட விலைகள் என்னமோ ரொம்பவே உயரமாக தான் இருக்குது. இன்னைக்கு வர டாப் எண்டுக்கு ஈக்குவலாக இருக்குது ஸ்பேர் பார்ட்ஸோட ரேட்டு. ஃபோர்த்து பார்த்தீங்கன்னா இந்த காரோட மைலேஜ் பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் ஒரு 11 to 13 தான் இந்த காரோட மைலேஜ் கிடைக்கும். இந்தியன் சாலைகளில் கரடுமுரடான சாலைகளாகட்டும் சரி, ஹைவேஸ்லையும் சரி, இந்த கார் பயணிக்கிறதுக்கு இலகுவாக இருந்தாலும் இந்த காரில் பயணிக்கும் போது உங்களுக்கு ரேட்லிங் நாய்ஸ் ரொம்பவே அதிகமாக இருக்கும். ஸோ இதுதான் இந்த காரோட டிஸ்அட்வான்டேஜ். இப்போ இந்த கார் யாருக்கு செட் ஆகும்னு பார்த்துடலாம். அதாவது ரியல் எஸ்டேட் அப்புறம் பாலிடிக்ஸில் இருக்கிறவங்களுக்கு இந்த கார் வந்து பர்ஃபெக்டாக சூஸ் ஆகும். அடுத்தது அதாவது விண்டேஜ் வாகனங்கள் மேலே அதிக மோகம் வச்சிருக்கவங்களுக்கும் சரி, வாகனங்களை வந்து மாடிஃபை பண்ணி ஓட்டணும், ரோட் பிரசன்ஸ் இருக்கணும், ஒரு கெத்தாக இருக்கணும், மாசாக இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காரை வந்து எவ்வளோ செலவு பண்ணி ஓட்டலாம்னாலும் பரவாயில்லன்றவங்களுக்கு இந்த கார் பர்ஃபெக்டாக சூஸ் ஆகும். யாருக்கு இந்த கார் செட்டே ஆகாதுன்னு பார்த்தீங்கன்னா மிடில் கிளாஸ் பீப்புள்ஸுக்கு, அதாவது ஃபர்ஸ்ட் டைமாக ஒரு கார் வாங்க போகிறோம், அதுவும் யூஸ்டில் தான் வாங்க போகிறோம், பட்ஜெட்குள்ளே வாங்க போகிறோம் அப்படின்றவங்களுக்கு இந்த கார் செட் ஆகாது. காரணம் பார்த்தீங்கன்னா இந்த காரை மக்கள் தேடி எடுக்கிறதுக்கு ஒரே ரீசன் என்ன, 7 பேர் பயணிக்கலாம், 6 பேர் பயணிக்கலாம், இன்னொன்று பார்ப்பதுக்கும் பெருசாக இருக்குது, மாஸ் லுக்கும் கிடைக்கும். ஸோ இவ்வளோ விலை கம்மியாக இருக்குது அப்படின்னு தான் எடுப்பாங்க. அப்படியாப்பட்ட இந்த காரோட ப்ரைஸ் லிஸ்ட்டு நம்ம பார்த்தோம்னா அதாவது 8 to 11 பார்த்தீங்கன்னா 2.5 to 3க்குள்ளே கிடச்சிரும். அடுத்தது வந்து 12 to 15 பார்த்தீங்கன்னா ஒரு 3.5லேருந்து 4.5க்குள்ளே கிடச்சிரும். 2015லேருந்து 17 வரைக்கும் பார்த்தீங்கன்னா 4 to 6க்குள்ளே இந்த கார் கிடைக்கும். ஸோ இப்படியெல்லாம் வந்து விலைப்பட்டியல் வந்து இவ்வளோ பெரிய காருக்கு கம்மியான்னு சொல்லிட்டு மக்களும் இந்த காரோட டீட்டெயில்ஸை செக் பண்ணாமலே வாங்கிடுவாங்க. பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கு, ஓட்டி பார்க்கறதுக்கே செம்மையாக இருக்கும்னு. இந்த கார் ஸ்டேரிங்கில் ஒரு வாட்டி நீங்கள் கை வச்சிங்கன்னா அதாவது இந்த காரை வாங்கலாம்னு முடிவுக்கு வந்துடுங்க, அப்படி இருக்கும் இந்த காரோட பர்ஃபார்மன்ஸ். ஸோ இவ்வளோ பெரிய கார் வந்து இவ்வளோ மலிவாக கிடைக்குதுன்னு மக்கள்லாம் வாங்கிடுவாங்க, வாங்கிட்டு அவஸ்தைப்படுவாங்க. இதனால தான் அந்த கார் வந்து மிடில் கிளாஸ் பீப்புளுக்கு செட் ஆகாது. இப்போ அந்த காரை எப்படி பார்த்து வாங்கணும்னு பார்த்துடலாம். இந்த காரை நம்ம வாங்க போறோம்னா ஃபர்ஸ்ட் நம்ம பாயிண்ட் செக் பண்ண வேண்டியது இதோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் பர்ஃபெக்டா இருக்கான்னு. ஏன்னா இன்னைக்கு யூஸ்டு மார்க்கெட்ல எத்தனையோ ஆக்சிடென்ட் வெஹிக்கிளை, அதாவது பழைய ஸ்கார்பியோகளை மக்கள்கிட்ட எளிய முறையில் தள்ளி விட்டுட்டு இருக்காங்க சில டீலர்கள். அப்படியாப்பட்ட அந்த டீலர்களை நம்ம கண்டுபிடிக்கணும்னா இதோட டாக்குமெண்ட்ஸை ஃபர்ஸ்ட் நம்ம செக் பண்ணி பார்க்கணும். ஏன்னா இன்ஜின் ஸ்வாப் பண்ணப்பட்டிருக்கலாம், பாடி வந்து வேற ஒரு காரோட பாடியை கூட மாற்றிருக்கலாம். ஸோ இதெல்லாம் ஃபர்ஸ்ட் செக் பண்ணி பார்க்கணும். அதுக்கப்புறம் அண்டர் கிரவுண்டில் குனிஞ்சு நல்லாவே பார்க்கணும். அதாவது பார்த்தீங்கன்னா ரன்னிங் போர்டில் ஃபுல்லாக உங்களுக்கு ரஸ்ட்டாக இருக்கும். கண்ணாடி இருக்குல்ல, நீங்கள் ரோடை பார்த்து பயணிப்பீங்க, அந்த கண்ணாடியில் கீழே டேஷ்போர்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரஸ்ட்டாக தான் இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மழை பெஞ்ச போது கார் மேலே தண்ணிகள் விழும். அந்த தண்ணிகளை வந்து கீழே அப்படியே எடுத்துட்டு போகிறதுக்கு தான் அந்த இன்ஜின் பேனட்டை ஓப்பன் பண்ணுவீங்களா ஃப்ரண்ட்ல, அந்த பேனட் வழி ஒரு வழி இருக்கும். அந்த வழியே ஃபுல்லாக தகடு ரஸ்ட்டாக தான் இருக்கும். நம்மளதான் பழைய Scorpio கொஞ்சம் தூக்கி பாருங்க, செக் பண்ணி பாருங்க. அடுத்தது இந்த காரு கீழே உள்ள அண்டர் மேட்டை நீங்கள் தூக்கிட்டு பார்த்தீங்கன்னா அங்கேயும் ரஸ்ட்டாக தான் இருக்கும். ஸோ கார் ஃபுல்லாக ரஸ்ட்டாக இருக்கிறதுனால அப்புறம் நீங்கள் ஓட்டுறதுக்கு எப்படி இருக்கும்? நீங்கள் ஒரு பக்கம் ஓட்டுவீங்க காரு, கார் ஒரு பக்கம் போவோம். ரஸ்ட்டுனால உள்ள இருக்க பேசஞ்சர் எப்போ கீழே விழுவாங்கன்னே தெரியாது. ஸோ கவனமாக வாங்கணும் இந்த காரை. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த காரோட செகண்ட் ஓனர் தேர்ட் ஓனர்னு சொல்லுவாங்க. பட் ஆனால் ஒரே ஒரு விஷயம் இருக்குது, இந்த தேர்ட் ஓனர் செகண்ட் ஓனர் இஷ்யூவில் என்ன பண்ணுவாங்கன்னா, மூணாவது ஓனர் வரப்போ அடுத்தவர்களுக்கு கைமாற்றி விடும் போது அவங்க வந்து நேம் டிரான்ஸ்ஃபரை டிஓவே பண்ண மாட்டாங்க. ஸோ DO பண்ணாமல் வாகனங்களை இயக்குறதுனால அடுத்த இந்த கார்களை வந்து விற்றாலும் விலை வந்து ரொம்ப கம்மியாகாது. நம்ம கொஞ்ச நாள் தானே வச்சிருக்க போகிறோம், ஒரு 6 மாசமோ ஒரு வருஷமோ அந்த காரை வந்து நல்லா அடி அடின்னு அடிச்சுட்டு அடுத்தது வேற யாராச்சும் ஓனர் கிடைப்பாங்க, அவங்க தலையில கட்டிடுவோன்னு தள்ளுவாங்க. ஸோ இது மாதிரி விஷயம் இருக்கான்னு நீங்கள் தான் செக் பண்ணி பார்க்கணும். ஓடாமீட்டர் டேம்பரிங்கை பற்றி ஆல்ரெடி நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதை நம்ம எப்படி எல்லாம் வந்து ஸ்கேனர் போட்டு செக் பண்ணி பார்க்கணுன்ற ஒரு வீடியோவில் டீட்டெயிலாக இருக்குது. ஸோ பார்க்காதவங்க அந்த வீடியோவை போய் பார்த்துட்டு வாங்க. இப்போ இது மாதிரிலாம் செக் பண்ணிட்டு தான் இந்த காரை வாங்கினீங்கன்னா நல்லாயிருக்கும். ஆகச்சிறந்த காரு இந்த Scorpio-வை எப்படி நீங்கள் கண்டுபிடிக்கணும்னா, ரீசெண்டாக வந்த மாடலில் யூஸ்டில் இருந்தால் அதை நல்லா நீங்கள் ஸ்கேனிங்லாம் செக் பண்ணிட்டு ரஸ்ட் இஷ்யூ இல்லாத மாதிரி அந்த கார்களை வாங்க, உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே வராது. இப்போ என்னோட சொந்த அனுபவத்தில் நான் அந்த காரை வாங்கி பயணிக்கும் போது என்னென்னலாம் பிரச்சனை வந்துச்சுன்னு பார்க்குறேன். நான் வாங்கின கார் பார்த்தீங்கன்னா 8 to 11 model, 1.5 லட்சம் கிலோமீட்டர் ஆல்ரெடி தாண்டிச்சு. அப்போ காரை பற்றி பெருசான அளவில் நம்மளுக்கு தெரியாது. அந்த காரோட இன்ட்ரெஸ்ட்டில் போய் எடுத்துட்டேன்னு வச்சுக்கோங்க. இந்த கார் பெருசாக இருக்கே, 6 பேர் பயணிக்கலாமே, பரவாயில்லையே, இவ்வளோ பெரிய காரு 2.5 லட்ச ரூபாய்க்கே கிடைக்குதான்னு வாங்கியாச்சு. அந்த காரை வாங்கிட்டு டிஓவும் உடனே பண்ணியாச்சு. அந்த காருக்கு ஆல்ரெடி 3 ஓனர் வேற. அந்த காரை ஃபர்ஸ்ட் பூஜைக்கு போடும் போதே அந்த காரில் வந்து ஹை டெம்பரேச்சர் இஷ்யூ வந்துருச்சு. அப்போ காரை ஓரங்கட்டி செக் பண்ணி பார்க்கும்போது அதாவது பார்த்தீங்கன்னா அந்த காரில் வந்து இன்ஜின் ஆயில் சரியான அளவில் தான் இருந்துச்சு, கூலண்ட் ஆயில் சரியான அளவில் இல்லை. உடனே நம்ம ஆளுங்க தான் என்ன பண்ணுவோமே, 2 லிட்டர் தண்ணி கேனை தூக்கி உள்ளே ஊத்துறான்னு ஊற்றி பார்த்தோம். மறுபடியும் அந்த கார் கொஞ்ச நேரம் போயிட்டு இருக்கும்போது ஹை டெம்பரேச்சர் இஷ்யூ வந்துச்சு. ஒரு வழியாக பூஜை கீஜை போட்டு காரை ஓரம் கட்டியாச்சு. அதுக்கப்புறம் காரை வந்து மெக்கானிக்கிட்ட காட்டும் போது இதில் வந்து ஏசி சார்ந்த விஷயங்களை ஃபால்ட் இருக்குனாரு. அது எப்பறம் இது ஹை டெம்பரேச்சர் இஷ்யூக்கும் ஏசிக்கும் கனெக்டிவிட்டியாக இருக்குன்னு அவர்கிட்ட கேட்டபோது, இல்லப்பா இதில் வந்து ஹை டெம்பரேச்சர் இஷ்யூ வரதுக்கு காரணமே இந்த ஏசி வந்து உங்களுக்கு ஒர்க் ஆகாமல் இருக்கிறதுனால தான். ஏசியையும் நீங்கள் போட்டுட்டு காரில் பயணிக்கும் போது உங்களுக்கு வந்து ஹை டெம்பரேச்சர் பம்பு வந்து வீக் ஆயிரும் அப்படின்ற மாதிரி சொன்னார். சரி ஓகே அதை மாற்றுங்கன்னா அதோட விலைப்பட்டியல் அதிகமாக சொன்னார். ஸோ ஏசி பெல்ட்டை மட்டும் மாற்றினாரு, ஏதோ பண்ணார். அதுக்கப்புறமும் மறுபடியும் பிரச்சனை வந்துச்சு. என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, டீசல் போட்டு கார்களை வந்து இப்போ ஒரு 1000 ரூபாய்க்கு டீசல் போகிறோன்னா ஒரு 10 கிலோமீட்டர் ஓட்டுறதுக்குள்ளே அந்த 1000 ரூபாய் டீசல் வந்து சுத்தமாக குறைஞ்சிடுற மாதிரி இருக்கும். சரி என்னடா இதுன்னு செக் பண்ணி பார்த்தா டீசல் டேங்க்கு அடியிலே ரஸ்ட் துரு பிடிச்சி அங்கங்கே வந்து ஓட்டைகள் இருந்துச்சு. ஸோ அதில் டீசலும் வடிய ஆரம்பிச்சிச்சு ஒரு சின்ன போல்டில்.
அதுக்கப்புறம் கார்களை வந்து கழுவணும். கழுவும் போது தான் தெரிஞ்சிச்சு கார் அடிப்புறத்தில் எவ்வளோ ரஸ்ட் இருக்குன்னு. ரன்னிங் போர்டு ஃபுல் அவுட்டு. அதுக்கப்புறம் பேனட்டை தூக்கி பார்த்தா அங்கங்கே அந்த பேனட்டு கீழே இருக்க ரஸ்டிங் இஷ்யூலாம் தெரிஞ்சிச்சு. அதை எடுத்துகிட்டு போய் ஒரு டிங்கரிங் ஷாப்பில் கேட்டு இந்த ரஸ்ட்டு எல்லாம் கிளியர் பண்ணுறதுக்கு எவ்வளோ ஆகும்னு கேட்டால் 2 லட்சம் முதல் 2.5 லட்சம் வரைக்கும் வரும். கார் ஃபுல்லாகவே பாடி ஃபுல்லாக ரஸ்ட்டாக இருக்குது, உங்களுக்கு பக்காவாக ஃபஸ்ட் கிளாஸாக எஃப்சி பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி ரெடி பண்ணி கொடுத்துருவோம், ஸோ நீங்கள் கவலையே பட தேவையில்லன்ட்டாங்க. சரி ஓகே, இந்த கார் தான் மாசாக இருக்கே, ரெடி பண்ணிடுவோம், பக்காவாக இருக்கும்னு சொல்லிட்டு அந்த காரை ரெடி பண்ணுறதுக்கும் போயாச்சு. பர்ஃபெக்டாக நம்ம ரெடி பண்ணுற நேரத்தில் தான் இன்னொரு விஷயம் தெரிய ஆரம்பிச்சிச்சு. அந்த காரை கொஞ்சம் தூரம் ஓட்டி, அதாவது அந்த டிங்கரிங் ஷாப்லேருந்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரதுக்குள்ளே கார் நின்றுச்சு. கார் நின்ன உடனே என்ன நம்ம செக் பண்ணி பார்த்தா அந்த கார் வந்து ஸ்டார்ட் ஆகலை. அப்போ தான் மெக்கானிக்கிட்ட மறுபடியும் எடுத்துகிட்டு போகும்போது அவர் சொன்னார், இதில் டைனமோ வீக்காக இருக்குன்ட்டு. உடனே டைனமோவை கழட்டி அவர் ஒரு பக்கத்தில் இருக்க பட்டறையில், அதாவது லேத்தில் வந்து ஓட்டி அதுக்கப்புறம் ரெடி பண்ணி போட்டார். மறுபடியும் அந்த இஷ்யூ வந்துச்சு. அவர் கால் பண்ணோடனே ஜம்ப் ஸ்டார்ட் செஞ்சார். மறுபடியும் அந்த இஷ்யூ என்னன்னு கேட்டதுக்கு டைனமோவே ஃபுல் செட்டாக மாற்றணும், எவ்வளோ ஆகும்னு கேட்டதுக்கு 50,000 முதல் 40,000 வரைக்கும் வரும்ட்டாரு. சரி இதெல்லாம் செட் ஆகாது அப்படின்ட்டு என்ன பண்ணலாம்னு யோசிக்கும் போது தான் அவரே ஒரு ஐடியா கொடுத்தாரு. நமக்கு தெரிஞ்ச ஒருத்தர் இருக்காரு, அவர்கிட்ட இந்த காரை வித்துருங்க, வித்துட்டு அதே முதலீடை வச்சு வேற ஒரு கார் வாங்குங்க, இல்லை நானே நல்ல கார் வந்தா கூட சொல்றேன்னாரு. ஸோ ஃபைனலாக இந்த கார் போகிற இடம் பார்த்தீங்கன்னா சொப்பன சுந்தரி. அதாவது இந்த காரை நான் வச்சிருந்தேன், இதுக்கப்புறம் யார் வச்சிருந்தேன்னு ஒரு காமெடி வரும்ல, அதே மாதிரி தான் பழைய இஎம்பி தாலிக்கு பேரிச்சம்பளம்ன்ற கான்செப்டில் தான் இந்த காரை ஸ்கிராப்பில் போட்டு 1 லட்ச ரூபா கொடுத்தாங்க. 2 லட்ச ரூபாய் கார் வாங்கி அதுக்கு 70,000க்கு மேலே செலவு பண்ணி கடைசியில் இந்த காரு கிடைச்ச விலையோ 1 லட்சம். ஸோ இதே மாதிரி நான் பட்ட பாதிப்பை மற்றவங்களும் படக்கூடாதுன்றக்காக தான் இந்த ஓல்டு Scorpio பற்றி இன்றைக்கி பேசியிருக்கோம். அதாவது ஓல்டு Scorpio வாங்குறதுக்கு முன்னாடி இந்த காரை வந்து இவ்வளோ செக் பாயிண்ட்ஸ் இருக்குது, இதெல்லாம் செக் பண்ணி ரீசெண்டான மாடல்களை வாங்கினீங்கன்னா தப்பிச்சுப்பீங்க. அதை விட்டு நம்ம மக்கள்கள் எப்பவுமே ஒரே ஒரு விஷயத்தை விரும்புவோம்ல, பெரிய கார் விலையும் மலிவாக கிடைக்குது, 6 பேரும் பயணிக்கலாம், இந்த காரை வாங்கினீங்க கெத்துக்காக வாங்கினீங்கன்னா கடைசியில் நீங்கள் வெத்தாயிருவீங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்பீடும் சரி, இதோட ரோட் ப்ரெசன்ஸும் சரி, இந்த காரை நீங்கள் தனியாக ரோட்டில் ஓட்டிகிட்டு போனீங்கனாலும் மற்ற வாகனங்கள் இன்னைக்கு இருக்கிற விலை உயர்ந்த வாகனங்கள் கூட உங்களுக்கு வழிவிடும், அந்த அளவுக்கு கெத்தாக இருக்குமே தவிர. ஆனால் இதோட மெயின்டெனன்ஸ் ரொம்ப அதிகம். அதுலேயும் இன்ஜின் கோளாறு உள்ள கார்களை வாங்கிட்டீங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்போ நீங்கள் சொல்லுங்கள், இந்த Mahindra Scorpio car old car உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக்கை போட்டு விடுங்க. இந்த காரில் நீங்கள் பயணம் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா நம்ம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதே போன்ற யூஸ்டு கார்ஸ் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நான் உங்கள் மிதுன், அடுத்த காணொலியில் சந்திக்கிறேன். பாய்.